காரை புரட்சிமணியின் கனிவான வணக்கம். இது ஒரு விடியல் தரும் வெண்ணிலாவின் வாங்க கொஞ்சம் பேசுவோங்கிற நிகழ்ச்சியில திருவாரூர் மாவட்டம் புதுக்குடியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் வீரர் ஐயா கருப்புடை பன்னீர்செல்வம் அவர்களை இப்போ நம்ம சந்திக்கிறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் சரியில்லை பல விமர்சனங்களை ஒரு சில பேர், குறிப்பா தவெக தலைவர் விஜய், நடிகர் விஜய் சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டாவது வந்து திமுக தீய சக்தின்னு வேற சொல்றாரு. அதை பத்தி என்ன ஐயா நினைக்கிறீங்க?
தீய சக்தியோ நல்ல சக்தியோ மக்கள் பார்த்து தீர்மானிக்க வேண்டும்.
ஆ
விஜய் ஒருபுறம் இருக்க, அவர் திரைப்படத்தில் அறிமுகமானது அறிவாளால் தான் அறிமுகமானார், அறிவாளியால் அல்ல.
ஆ ஆ ஆ
அறிவால் தான். விருப்பாட்சி அறிவாளை காட்டி எந்த அளவுக்கு வீறு கொண்டு எழ வைக்கின்ற இளைஞர் சமுதாயத்தை அடித்தளத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
ஆ
அதுதான் நிதர்சனம்.
ஆ
போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாறு தூற்றுவோர் தூற்றட்டும், என் கடன் பணி செய்து கிடப்பது என்று தாயுமானவர் சொல்லி இருக்கிறார்.
ம் ம் ஆ
நாங்கள் சொல்லவில்லை. ஆகவே எது நடக்குது அது நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் எப்படி நீதி கட்சி உருவாக்கப்பட்டதோ sir A T Panneerselvam, doctor T M Nair உருவாக்கிய அமைப்பை இன்றைய அளவும் வளர்த்தெடுத்துக் கொண்டு வருவது ஐயா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் டாக்டர் கலைஞர்.
ஆ ம் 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 ம்
குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மாணவர் சிறுவர் கலைஞர் எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் மாணவர் நேசம் தமிழ் தமிழ் மாணவர் மன்றம் அமைப்பு அங்கே பச்சை இதழ் குடியரசு இதழை வாங்கி படித்துக் கொண்டிருக்கின்ற காலத்தில் ஒரு கவிதை எழுதுகிறார் ஐயா.
ம் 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 ம்
பாராட்டி போற்றி வந்த பழமலோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுதுபார்.
ம் ம்
ஈவேரா என்ற வார்த்தை இந்த நாட்டின் ஆரியத்தின் அடிவயிறை ஆட்டுகின்ற சூறாவளி.
ம் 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 ம்
வெந்தாடி அசைந்தால் போதும், கஞ்சாடை தெரிந்தால் போதும், கருப்பு உடை தரித்தோர் உண்டு நதிக்கியே திரும்புவார்கள் என்று சிறுவன் கருணாநிதி எழுதினார்.
ம் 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 ம்
அந்த பாதையிலேதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழில் திராவிட முன்னேற்ற கழகத்தின்
ம் ம்
துவக்குகின்ற காலத்தில் சென்னை ராபின்சன் பூங்காவிலே கட்சி இருந்த நாற்காலி, தலைவர் இருந்த நாற்காலி அமரும் நான் பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பை தந்தை பெரியாரிடம் ஒப்படைத்தார்.
ம் ம் ம்
ஆனால் அறுபத்தி ஏழில் தான் இணைகிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம் ம் ம்
இன்றைய தினம் தளபதிக்கோ எந்த அளவிற்கு ஒரு இடம்னாலும் எப்படி நம்முடைய ஒரு காலிலே முள் தடிக்கிறார் அம்மா என்று அலர்கிறதே, அதை போல் தளபதியினுடைய அரசாங்கத்தில் ஒரு இடுக்கு நேரும் போது ஐயா வீரமணி அவர்களுடைய ரத்தனால் துடைக்கிறது, திராவிடர் கழகத்தினுடைய பட்டாளம் திரளுகிறது.
ம் ம்
ஆகவே இந்த எடுபிடி நான் வைத்திருக்கிறேன்.
ம் ம்
மரியாதைக்குரிய தம்பி விஜய் அவர்களுக்கு ஒரு பபூன் என்ற ஒரு பட்டத்தை நான் சூட்டி பவனி வந்து கொண்டிருக்கிறேன்.
ம் ஆ ம் ம் ம்
காரணம் என்னவென்றால், ராம வேஷம் சீத வேஷம் போட்ட நடிகன் தெரியாது, பபூன் வந்து போடுவான், கூத்தடிப்பான், கோமாளி வேஷம்.
ஆ ஆ ஆ
ஆகவே கோமாளி வேஷம் போட்டு நடிகர் கலைவாணர் நடித்திருக்கிறார். என்ன நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தான் ஐயா என்று கலைவாணர் என் எஸ் கே கூறியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ
இந்த கோமாளியோ சனாதனத்தின் காலிலே விழுந்திருக்கிறார்.
ஆ
எந்த அளவிற்கு போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நம்முடைய தளபதி தலை தாய் எட்டடி பார்ந்தால் பிள்ளை பதினாறு அடி பாயும் என்பதற்கு இணங்க ஒரு புறம் மதவாத சக்திகளும் எப்படி தோல்வி கண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மாண்புமிகு மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்து கூட்டமே நடத்தியிருக்கிறேன்.
ம் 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 ம்
இங்கே புதுக்குடியில கூட்டம், வீரவாள் பரிசு கொடுக்கிறார் கும்பகோணத்தில் நாடோடி மன்னனுக்கு.
ஆ ஆ திராவிட முன்னேற்ற கழக திராவிட முன்னேற்ற கழகத்துல எம்ஜிஆர் இருந்த போது ம்
எம்ஜிஆர் இருந்தபோது அந்த கூட்டத்திற்கு கோவி நாராயணசாமி தஞ்சை மாவட்ட தலைவர் வரும்போது என் மைத்துனர் கோவி நாராயணசாமி கருப்பூர், என் சகோதரியை கருப்பூர்ல கொடுத்தேன். என் மச்சான் அழைச்சிட்டு இங்க வந்துட்டாரு புதுக்குடிக்கு. இவ நீங்க வாங்க மன்னா கொண்டாச ஒன்றிய அமைப்பாளராக போறேன்னாரு.
இதெல்லாம் நீங்க எதுக்கு சொல்றீங்கன்னா, நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காலம் அல்ல திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமா, காளான்கள் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகம். என்னுடைய தந்தை எஸ் வி நாதன் நீதி கட்சியில இருபத்தஞ்சு முதல் என்னை வளர்த்தெடுத்தார்கள். பத்து வயசு எங்க அப்பா சாகும்போது எனக்கு கையை பிடிச்சிக்கிட்டாங்க. கட்சியே வேண்டாம், கட்சியில இருக்குன்னா திகாவில் இல்லை திமுகவில் இரு, ஆனா யாருக்கும் தலைவணங்காத
அப்படியாப்பட்ட இயக்கத்தை இன்னைக்கு குறை சொல்றது நியாயம் இல்ல, அது உண்மை இல்லைங்கிறீங்களா
கட்சி காத்து கொண்ட குறை சொல்ற தகுதியே அவர்களிடம் இல்லை.
நடிகர் விஜய்க்கு?
விஜய்க்கு இல்லை. எந்த எடப்பாடியா இருக்கட்டும் அல்லது மோடியா இருக்கட்டும் அல்லது அமித்ஷா, அடுத்த ஆட்சி வெற்றி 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 கொண்டாடுவோம் என்று தளபதி மு க ஸ்டாலினுடைய அமைச்சரவை ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையப் போகிறது.
அடுத்த ஆட்சி யாரு?
உறுதி உறுதி.